நடவு நட்டு முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. அவர் வந்து மர அவர் வந்து உரம் போட்டு தான் இப்போ மருந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணுறாரு. அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. மருந்து
வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்க்கறது பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் நடவு நட்டுருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம், பேர் பாண்டியன் இருக்குது. அதாவது மஞ்சள் நிறத்தில் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கான மருந்து வந்து நம்ம இன்றைக்கி தெளிக்க போகிறோம். பார்த்துக்கலாம், மருந்து எல்லாம் கலக்கிறதையும் தெளிக்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது பயிர். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மருந்து தான் தெளிக்க போகிறோம் இந்த மஞ்சள் நோய்க்கு. ப்ரொப்னோபாஸ் சைபர் வந்து நாற்பது ஈசி, சைபர் நாலு ஈசி. இது வந்து நாற்பது மில்லி டேங்குக்கு. சாப் வந்து முப்பது கிராமு, லேஞ்சர் கோல்டு வந்து இருபத்தி இருபத்தஞ்சி கிராம். இந்த ஸ்பிக்கு சைட்டோஜம் வந்து டேங்குக்கு முப்பத்தஞ்சு மில்லி, முப்பது மில்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நம்ம தெளிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ப்ரொப்னோபாஸ் வந்து நாற்பது மில்லி ஊற்றுறோம். ஸ்பிக்கு சைட்டோசெல்லு முப்பத்தஞ்சு மில்லி. சரி சரி கலந்து வச்ச லேன்சர் கோல்டு கலந்து வச்சு சாப்.
மருந்தெல்லாம் கலந்தாச்சு. மருந்து கலந்தாப்புல அந்த ஸ்ப்ரே பண்ணார பாருங்கள். அவர் எப்படி கலந்தார நடவுக்கு அதே மாதிரி நீங்களும் கலந்துக்கிறணும். இது வந்து எப்படின்னா இலை சுட்டுப்புழு, தோகை தோகை பூச்சி, மஞ்சள் நோய், இலைப்புள்ளி, கருக்கள் அனைத்துமே நல்லா முற்றிலும்
போதும், ஒரு நிமிஷம்.
இரு.
கட்டுப்படுத்தும். நல்லா பயப்படாமல் நான் இதே மருந்து நீங்கள் வாங்கி எல்லாம் பயன்படுத்துங்க. நடவுக்கு நல்லா வரேன். பாருங்கள் எப்படி அடிக்க பாருங்கள். அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ண பண்ண நல்ல முறையாக நல்ல முறையாக ஸ்ப்ரே பண்ணி விடணும். ரெண்டு உரம் போட்டார். லாஸ்ட்டு உரம் போடுறது வந்து கருது உரம் போடுறது. கருது உரத்துக்கு நம்ம என்னென்ன உரம் கருது உரம் போடும்போது அடுத்த வீடியோ போடுறேன், பார்த்து எல்லாம் பயன்பெறுங்கள். நல்லாயிருக்கும் நடவு, நடவு நல்லா அருமையாக வரும். இது க கரெக்டாக நம்ம நம்மள தான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோமோ அதை பற்றி தான் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. நம்ம அடிக்கடி அந்த ஊருக்கு போயிட்டு தான் வர்றோம். நம்ம உங்களுக்கு இந்த கருது எப்படி விளைச்சல் இருக்குது, நல்லா விளைச்சல் வருதா அடுத்தையும் உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு எல்லாமே எடுத்து காட்டுறேன். வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஏதாச்சும் புரியும் இப்போ சொல்கிறது.
இந்த மருந்தே போதுமான அளவு தான் இருந்தாலும் பார்ப்போம். அடுத்து வந்து குத்து பூச்சி வந்துச்சுனாக்கா அதுக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மருந்து தெளித்த பிறகு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நல்லா நல்லா வரும். நல்லா தும்பிரிக்கும், தூர் கட்டும். நன்றி, வணக்கம். உங்கள் சங்கர்.